எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு. ரஜப் மாதம் தொடங்கியவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை அதிகமாக ஓதுவார்கள். ரஜப், ஷாபான், ரம்ஜானில் அதிகமாக தொழுகை தொழுதுவிட்டு இந்த துவாவை ஓதி வந்தால் உணவில், பணத்தில் அதிகமாக பர்க்கத் ஏற்படும். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்மா பாரிக் லனா ஃபி ரஜப் ஷாபான் வா பல்லீனா ரமலான். யா அல்லாஹ், ரஜப், ஷாபான் மாதங்களில் எங்களுக்கு பர்க்கத் தருவாயாக. இன்னும் எங்களை ரம்ஜான் மாதம் அடைய செய்வாயாக என்று அர்த்தம். இந்த துவாவை ஒவ்வொரு தொழுகையிலும் நாம் அதிகமாக ஓத வேண்டும். திக்கீர்கள் அதிகமாக ஓதி வர வேண்டும். சலவாத்தும் அதிகமாக ஓத வேண்டும். யா அல்லாஹ், நம் எல்லோருடைய பாவங்களை மன்னித்து நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் சொர்க்கத்தை எங்களுக்கு அளிப்பாயாக யா அல்லாஹ். நீண்ட ஆயுளையும் நோயற்ற வாழ்வையும் எங்களுக்கு எல்லாருக்கும் தருவாயாக யா அல்லாஹ். உணவில், பணத்தில் பர்க்கத் ஏற்படுத்துவாயாக யா அல்லாஹ். நம் எல்லோருடைய தேவைகளை உடனடியாக நிறைவேற்றுவாயாக யா அல்லாஹ். இந்த துவாவின் பர்க்கத்தால் ரம்ஜான் மாதத்தை அடைய செய்வாயாக யா அல்லாஹ். நம் எல்லோருடைய துவாவை ஏற்றுக்கொள்வாய் யா அல்லாஹ். ஆமீன் ஆமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் வாலிஹி வஸ்ஸாபிஹி அஜ்மயின். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன். ரஜப் ஷாபான் மாதத்தில் ஓத வேண்டிய திக்கிரையும் நான் போட்டிருக்கிறேன். இந்த வீடியோவின் லிங்கில் போய் பாருங்கள். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ். ஆமீன். அல்லாஹ் மிகப்பெரியவன்.